Hi viewers, Karthigai Deepam சீரியலில் சின்னதாக ஒரு promo review தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட் எபிசோடில் கார்த்தி தீபாவை நினச்சி அந்த ரிங்கை வச்சு அவங்கள நினச்சி அழுதுட்டுருக்காரு அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். கார்த்தி வந்து அழுதுட்டு ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலை விட்டு வெளில போகிறாரு. டாக்டர் வந்து சொல்கிறாங்க, உங்கள் அம்மா உயிர் பொழைக்கணும், கண்ணை திறக்கணும் அப்படின்னு சொன்னால் தீபா தீபான்னு பேர் சொல்கிறாங்க, அவங்க எங்கே இருந்தாலும் கூப்பிட்டு வந்தால் தான் அவங்க வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இதை பற்றி யோசிச்சுக்கிட்டே அவர் போயிட்டுருக்கும்போது ஒரு பொண்ணு எதுக்க வராங்க. அவங்கள வந்து அப்படியே கைதி மாதிரி அவங்க வந்து விலங்கெல்லாம் மாட்டிகிட்டு வராங்க. அவங்கள இடிச்சிடுறாரு காரில். இடித்தோன்னே அந்த பொண்ணு கீழே விழுந்துடுறாங்க. ஏய் தீபா நில்லு நில்லு அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பின்னாடியே ஓடுறாரு. அவங்க என்ன பேர் சொன்னீங்க? தீபா தீபாங்கிறீங்க, தீபா இல்லை என் பேர், என் பேர் கீதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் நில்லுங்களா அப்படின்னு சொல்லவும் நிற்கிறாங்க. என்னன்னு சொல்லுங்க அண்ணானே. இது மாதிரி நீ இங்கே வந்து எங்களுக்கு உதவி செய்யணும், எங்கள் அம்மா வந்து இது உயிருக்கு போராடிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, என் மனைவி தான் தீபா அப்படின்னு எல்லா கதையும் எடுத்து சொல்கிறாங்க. இது மாதிரி அவங்க உயிரை காப்பாற்றுனா தீபா வந்தால் தான் முடியும், இப்போதைக்கு அவங்கள நான் வந்து தேடிக்கிட்டு இருக்கேன், அவங்க கிடைக்கல, அதனால் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு தீபாவாக வந்து எங்கள் அம்மா உயிரை வந்து உங்களை பார்த்தா கண்ணு முழிச்சிருவாங்க, உயிரை மட்டும் காப்பாற்றி கொடுக்குற வரைக்கும் கீதா தீபா மாதிரி நீங்கள் மாறி வரணும் அப்படின்னோடனே நான் எப்படி மாற முடியும் அப்படின்னு கேட்க, தீபா வந்து ஹோம்லியாக தான் இருப்பாங்க, அதனால் இந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸு உங்களுக்கு வேண்டாம், ஏதாவது சாரீ கட்டியிருந்தால் தீபா மாதிரி நீங்கள் இருப்பீங்க, நான் சொல்கிறேன் தீபா எப்படி பேசுவாங்க அது மாதிரி நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து எங்கள் அம்மா முன்னாடி நீங்களும் பேசிடுங்க, அப்போ தான் அவங்க கண்ணு முழிப்பாங்க, இந்த ஒரு உதவி மட்டும் எனக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து கீதாட்ட கேட்குறாங்க. சரி ஓகே நான் செய்கிறேன், அதனால் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு இவங்க கேட்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செஞ்சு தரேன் அப்படின்னு கீதாட்ட சொல்ல உடனே வந்து தீபா போல் அவங்களையும் மாற்றி கொண்டு போய் அபிராமிட்ட காட்ட போகிறாங்க. அதோட அந்த ப்ரமோ முடியுது. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.